Sir, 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 watermelon sir, watermelon. யூனிஃபார்ம்ல இல்ல நீங்க. எல்லாரும் யூனிஃபார்ம் போடுறாங்க. இந்த மூணாவது தடவை நீங்க பாஸ். நான் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்றேன். யூனிஃபார்ம் மாட்டீங்க, யூனிஃபார்மா மாட்டீங்கன்னு சொன்னேன். சோ வணக்கம் தமிழக மக்களே, வசூல் ராஜா MBBS not allowed to talk to the camera. என்ன எதுக்கு தள்ளி விடுறீங்க? என்ன எதுக்கு தள்ளி விடுறீங்க?
என்ன வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது. கேமரா வரைக்கும் நீ யாரு? கேமரா முன்னாடி நான் ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரியுதா?
பிக் பாஸ் கேவலமாக இருக்குது. பிக் பாஸ் தமிழ் பிக் பாஸை பற்றி தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஏன் இந்த இந்திய அளவில் நடக்கக்கூடிய எல்லா பிக் பாஸ் ரசிகர்களும் கழுவி கழுவி ஊத்துறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து திவாகர் என்ற ஒருத்தனை உள்ள நடிப்பு அரக்கன் அவனை கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சு அசிங்கப்படுத்தி நீங்களே உங்களை.
அந்த மனுஷனுக்கு கண்ட்ரோல் இல்லாம நான் சொல்லிட்டே இருக்கேன். நான் சொல்ல சொல்ல ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நான் தலை வந்து சொல்றேன், அப்பவும் அவர் பேச்சு கேட்கணும். இல்ல பாடப்போ உள்ள நான் லிட்டரலா ஒயிட் ஸ்கின் பார்த்தேன் அப்போ.
ஏடா அவன் பண்ணுறது நல்லாவாடா இருக்குது. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா? அவனுக்கு சோத்தை போட்டு சம்பளத்தை கொடுத்து ஒரு கேமராவை கொடுத்து, ஒரு கேமராவா உள்ள 100 கேமரா இருக்குது, 100 கேமராவை கொடுத்து அவன் அங்கங்கே போய் ரீல்ஸுன்ற பேரில் எங்கள் தாலி அறுக்கிறானே. உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அந்த பிக் பாஸ்க்கோ இந்த விஜய் சேதுபதிக்கோ? ஆ ஏன் அவன்லாம் பண்ணுறதுக்கு கூட இருக்கிறவங்க அமைதியாக இருக்கிறது பெரிய விஷயம்டா. ஐயையோ, 4 அப்பு அப்பி அவனை கழுத்தை பிடிச்சி தலைமாட்டிலே ஆச்சு, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும் அவனை. ஒரு சைக்கோவை கிட்டத்தட்ட வந்து அவன் ஒரு மனநிலை சரியில்லாதவன். இதை நான் வந்து சொல்கிறதுக்கு வந்து எந்த விதமான தயக்கமும் இல்லை, நான் அதை பற்றி கவலையும் படல. நமக்கு வந்து அவன் நல்லா இப்படி ஆயிட்டானே அப்படின்ற பொறாமையும் இல்லை, காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. அவன் யாரோ நான் யாரோ. ஆனால் அந்த சமூகம் வந்து எதை நோக்கி போகுதுன்ற கவலையில் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா யாரா அவன் வெளியில் ரீல்ஸ் போட்டு சுற்றிட்டு இருந்தவன், அதுலேயுமே கூட அவன் வந்து எவ்வளோ கோமாளித்தனம் பண்ணான், அதன் மூலமாக எவ்வளோ விமர்சனங்களை சந்தித்தான். அவன் தன்னைத்தானே ஒரு பெரிய ஆள் மாதிரி நினச்சிக்கிட்டு, ஒரு பெரிய நடிகன் மாதிரி நினச்சிக்கிட்டு எவ்வளோ பேரை தரக்குறைவாக பேசியிருக்கிறான். பல இன்டர்வியூவில் வந்து ஏடா கூடமாக பேசியிருக்கான். அவன் நடத்தையிலிருந்து அவனுடைய கோமாளித்தனங்களை இந்த ஊரே பார்த்துது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் மேலே இருக்கக்கூடிய அந்த வெறுப்புணர்வு என்பது அதிகமாகி அவ்வளோதான், அவன் வந்து முடிஞ்சு போயிட்டான். அவன் வந்து இதுக்கப்புறமா ஓரளவு பட்டு திருந்துவான்னு பார்த்தா அவனை கூட்டின்னு வந்து இந்த நேஷனல் டெலிவிஷனில் நிற்க வச்சு பிக் பாஸ் எவ்வளோ பெரிய ஒரு ரசிக வட்டத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியது. உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பிக் பாஸ் ரசிகர்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வர வந்து ஒரு பெரிய ஷோ அது. இப்போ அவன் நல்லா பயன்படுத்திக்கிறான். பெரிய மேடை கட்டிச்சு, வேறு வழியே இல்லை, தலைவிதி நீங்கள் பார்த்தா ஆகணும்னு. அதேமாதிரி நீங்கள் பர்டிகுலராக உங்களுடைய கேவலம் அந்த டிஆர்பி ரேட்டோ என்ன கர்மாந்திரம் இதுக்காக வந்தால் அவன் வந்து என்ன பண்ணுறான்னா அதை கூச்சமே இல்லாமல் ஒளிபரப்புறீங்க. அவன் ஒவ்வொரு கேமரால முன்னாடி நின்றுக்கிட்டு அரை நிர்வாணத்தில் நடிப்புன்ற ஒரு விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு இம்சையை கொடுக்குறான். இது எப்படி ரசிக்கிறீங்க? விஜய் சேதுபதிக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லை என்னன்னு தெரில.
அவனை தூக்கி வெளியே போகிறத விட்டு உள்ளே இருக்கவங்களுக்கு எவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறான்னு தெரியுமா உங்களுக்கு? அவன் டார்ச்சருங்க, ஓவர் டார்ச்சரு. அவன் பண்ண விஷயம், இனி நடந்த விஷயம் வந்து பாருங்க. ஒரு ரூல்ஸ் என்னன்னா எல்லாரும் யூனிஃபார்மில் இருக்கணும். ஒரு பட்டன் கழட்டி இருந்தால் கூட அந்த பட்டனை போடுங்கன்னு பிக் பாஸ் அறிவுறுத்துறாரு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இவன் சட்டையே கழட்டி போட்டான், மைக்கையும் கழட்டி போட்டான். அவன் நச்சுன்னு இருக்கிறான். அந்த பிரவீன்ராஜ் என்ன சொல்கிறாப்புல வந்து, நீங்கள் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார், நீங்கள் வந்து யூனிஃபார்ம் போடல, யூனிஃபார்ம் போடல, யூனிஃபார்ம் போடுங்கன்னு 3 முறை சொல்கிறான். அவனை இவன் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா நடுவில் ஸ்டக் ஆகிடக்கூடாது, அவருடைய ஆக்டிங் வந்து நடுவில் நின்றுடக்கூடாது. பைத்தியக்காரனை எடுத்துட்டு வந்து உள்ளே விட்டுக்கிறீங்களாடா டேய். அவன் வந்து அப்பவும் நின்று வந்து அவன் பிரவீன்ராஜ் கத்தத்தை காதுலயே வாங்காமல் தொடர்ந்து கேமரா முன்னாடி கோமாளித்தனம் பண்ணின்னு இருக்கிறான். பிரவீன்ராஜ் என்ன பண்ணான், அவனை பிடிச்சி தள்ளியா விட்டான். அவனை ஒதுக்கிட்டு உள்ளே வந்து அந்த கேமராவை முன்னா இதான் நடந்தது. இவன் எத்தனை வாட்டி தள்ளி விட்டான் தெரியுமா திவாகர்? 4-5 முறை தள்ளி விட்டான், கையை தட்டி விட்டான். அவன் பேசுறது எப்படியா இருக்குதையோ, கேமரா முன்னாடி வந்து பேசுறான். நேற்று பொங்கல் சாப்பிட்டுன்னு எச்சே துப்பிட்டாங்க கேமரால. அந்த மாதிரி கிட்ட போய் நின்னுங்கன்னு டாக்ஸிக்காக ஒரு மாதிரி கத்தி சவுண்டிங்காக பண்ணால் யாருக்கு தான் கோபம் வராது? இந்த மாதிரி ஒரு கோமாளியை எடுத்துன்னு வந்து உள்ள வச்சுட்டு, மனநோயாளியை எடுத்துன்னு வந்து உள்ள வச்சுட்டு, நியாயமாக அவன் வெளியில் நடந்துக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலில் நேரம் இருந்திருக்கணும், ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருக்க வேண்டிய ஆளை எங்களெல்லாம் என்ன நினச்சினுக்கிறீங்க நீங்கள் பிக் பாஸ் ரசிகர்களை? அவனை கூட்டின்னு வந்து உள்ளே உட்கார வச்சு அவன் பண்ணக்கூடிய கேனத்தனமான பல விஷயங்களை வந்து நாங்கள் பார்க்கணுமா? அந்த பிரவீன் ராஜ் கையில் கிழிச்சிச்சு. அவன் அதை பற்றி கவலையே படலங்க. நீ ஆக்டிங்க போடுறேன்னு தான் சொல்கிறான். நீ வந்து சட்டை இல்லாமல் இருக்கிறதுன்றது இப்போதைக்கு அந்த ரூல்ஸ் என்ன, யூனிஃபார்ம் போடணுன்ற ரூல்ஸு போடல, மைக்கையும் கட்டி வச்சுட்டேன். ஸோ இதை கேட்குறாங்க. கனி வந்து என்ன கேட்குறாங்க, நீங்கள் வந்து சட்டை இல்லாமல் இருக்குது, சங்கடமாக இருக்குதுங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது நீங்கள் பண்ணுங்க, அது உங்களுடைய விருப்பம், கருத்துன்றதை நான் முன் வச்சிட்டேன்றாங்க. இவன் எவ்வளோ வந்து கீழ்த்தரமானவன், கேவலமானவன். நீங்கள் கூட வந்து எப்படியோ அக் பண்ணி பேசுறது எனக்கு பிடிக்கலன்றான், எனக்கு சங்கடமாக இருக்குதுன்றான். எப்படி எத்தனை வந்து நிறுத்துறான் பாருங்க. அவன் பண்ணுற விஷயங்கள் நாளுக்கு நாள் அட்டுழியம் பண்ணி அநியாயம் பண்ணி அவனுக்கு வேற வெளியில் சப்போர்ட்லாம் பண்ணின்னு இருக்கிறவன் நினச்சா, டேய் சமுதாயம் கெட்டு சீரழித்துக்கு இவனை மாதிரியான ஆட்கள் தான் காரணம், இவனுக்கு பின்னாடி நிற்கிற ஆட்கள் தான் காரணம். திவாகர் மாதிரியான ஆட்களை வந்து வெளியிலேயே நாம் வந்து தட்டி வைக்கணும். அவனுக்கு 1008 கமெண்ட் வந்து அவனுடைய ரீல்ஸ் பார்த்து கழுவி கழுவி ஊற்றினாலும் அவன் போட்டுகிட்டே தான் இருந்தான். ஸோ கானா வினோத் செய்து தப்பே இல்லை. அவனெல்லாம் வந்து இந்த ஒவ்வொரு கேமரா முன்னாடி அவன் ரீல்ஸ் பண்ணும்போது பண்ண விடக்கூடாது. வெளியில் இருக்கிறவங்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். உடனே எல்லாம் தூக்கின்னு வந்துடாதீங்க. அது எப்படிங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லாருக்கும் வந்து பொதுவாக உரிமை இருக்குது, அவங்கவுங்க அவங்களுடைய திறமையை காட்டலாம். திறமையாக இருந்தால் காட்டலாம்டா, நீ திறமையாடா இது, டேய் இது கொடுமாடா இது, இதை நாங்கள் ஏன்டா பார்க்கணும்? இல்லை கானா வினோத்தோ இல்லை அவன் பார்த்து ரீல்ஸ் பண்ணும்போது எவன்லாம் இடைஞ்சல் பண்ணுறானோ அவனெல்லாம் வரவேற்கிறோம் நம்ம. அவன் சொல்கிறான் பாருங்க இந்த விக்கி விக்கல்ஸ் கிட்ட, எனக்கு நடிப்பு வந்து யாராவது என் நடிப்பை குறை சொன்னாவோ இல்லை நடிப்பு நான் நடிக்கும் போது யாராவது இடைஞ்சல் பண்ணாவோ அவ்வளோதான், எனக்கு நடிப்பு தான் என்னுடைய உலகமே, என்னை புதைச்சா கூட நான் நடிப்பேன். இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரனை ஹாஸ்பிட்டலில் வைக்காம ஏன்னா எங்கள் தாலி அறுக்குறீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கூட்டின்னு வந்து?
அவ்வளோ ஆத்திரம் வருதுங்க. அவன் ஒவ்வொன்றும் பண்ணது விஷயம் தெரிஞ்சவன் எல்லாருமே ட்ரிகர் பண்ணுறான். இந்த பார்வதி திவாகரம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உள்ளகிறவங்களுடைய பொறுமையை நான் வந்து பாராட்டுறேன். என்ன மாதிரிலாம் ஆட்கள்லாம் இருந்தாங்க இங்கே திவாகரெல்லாம் வாயெல்லாம் வச்சுட்டு இருப்பேன் நான். ஐயோ இவன் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவன், இவன் யார்கிட்டையுமே இவன் உண்மையாகவும் இல்லை, அங்கங்கே ஒட்டிட்டு இருக்கிறான், அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறான். இவனெல்லாம் வந்து உண்மையிலேயே கானா வினோத் போன்றவர்கள் செருப்பை கைட்டுன்னு அடிக்கணும் உள்ள. இவனெல்லாம் ரீல்ஸ் பண்ணும்போது தடுக்கிறதுல தப்பே கிடையாது. தயவுசெய்து பிக் பாஸே இதை செய்யுங்க, ரீல்ஸ்லாம் போடாதப்பா நீ அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா அவன் போட்டானா அதை எங்களுக்கு காட்டாதீங்க. ஏன்னா எங்களாலேயே பார்க்க முடியல. உள்ள இருக்கிறவங்க அப்புறம் சகிச்சுன்னு இருப்பாங்க. உள்ள இருக்கிறவங்க திவாகர் எதிராகவோ இல்லை பார்வதி மாதிரியான ஆட்களுக்கு எதிராகவோ நடந்துக்கிறது தப்பே கிடையாதுன்ற. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே இந்த திவாகரம் பார்வதியும் மற்றவங்களை ட்ரிகர் பண்ணி அவங்கள தூண்டி விட்டு ஏதாவது அவங்க பண்ணுவாங்களான்னு காத்துனுக்குறாங்க தான் இருக்குது. ஏன்னா வெளியில் அவன் எவ்வளோ கொடுமை பண்ணிக்கிறான் அந்த ரீல்ஸ்ன்ற பேரில். அதை நம்ம வந்து பார்க்கக்கூடாதுன்னு நினச்சா கூட பார்க்குற மாதிரி எப்படின்னா வந்து நின்றுடும். சரி என்னதான் பண்ணி வச்சுக்கிறான் அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறமா நமக்கு அவ்வளோ ஆத்திரம் வரும், நம்ம கமெண்ட்லாம் பண்ண மாட்டோம். ஆனால் கமெண்ட் பண்ணுவோம், நம்ம போய் பார்க்குறோம், நம்ம போய் பார்ப்போம். அந்த அளவுக்கு கழுவி ஊற்றிருப்பாங்க. ஒருத்தன் கூட வந்து அவனை பாராட்டி இருக்க மாட்டாங்க. அந்த ஈன பிறவி அது என்ன ஜென்மம்னே தெரில. அப்போ கூட தொடர்ந்து வந்தது ரீல்ஸ் போட்டுனே தான் இருந்தது. நம்மளை கழுவி ஊற்றினால பரவாயில்லன்னு நம்ம அவனை மட்டும் குறை சொல்ல முடியாது. வெளியில் வந்து யூடியூபர்ஸ்லாம் நிறைய பேர் இவன் கோமாளித்தனம் பண்ணால் கூட 4 பேர் தெரிஞ்சிருக்கிறானே, அவனை பேட்டி ஏற்றா நமக்கு வந்து ஏதாவது வியூவர்ஸ் போவோமேன்னு சொல்லி அவனை கூட்டின்னு வந்து உட்கார வச்சு பேட்டின்ற பேரில் அவனுக்கு காசு கொடுத்து பேட்டி எடுத்து அவன் அதுலேயும் கான்ட்ரவர்சியாக பல விஷயங்கள் பேசி யார் யாரை பேசிக்கிறாங்க. சூரிய தரக்குறைவாக பேசிக்கிறான், தனுஷை பேசியிருக்கிறான், நான் தான் அத்தை சிவாஜின்றான். என்னங்க இப்போ இவன் இந்த மாதிரி ஒரு கோமாளிய பாவம் அவனை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் எடுத்து போய் அட்மிட் பண்ணணுங்க. அந்த மாதிரியான ஒரு மனநிலை உள்ளவனை கோமாளிய பிக் பாஸ் வீட்டுக்குள்ள காசு கொடுத்து உட்கார வச்சுக்கிறீங்களா? அப்ப நீங்க எவ்வளவு பெரிய கோமாளியா இருப்பீங்களா பிக் பாஸ் நடத்துறவனுங்க? அதுக்கு ஒரு ஹோஸ்ட் வேற, விஜய் சேதுபதி வேற. திவாகர் நீங்க நல்லா பண்ணீங்க, திவாகர் உங்களுடைய இது. டே உங்களுக்கு அசிங்கமா இல்லடா? இல்ல உங்களுக்குலாம் கூச்சமே இல்லையடா. அவனை கூட்டின்னு வந்து அவனுக்கு வந்து ஒரு சம்பளத்தை குத்து உட்கார வச்சு அவன் பண்ற கர்மாந்திரங்களெல்லாம் எங்களுக்கு காட்டின்னு இருக்கிறீங்களே. ரெண்டாவது அவன் ரொம்ப மோசமான ஆளுங்க. கேரக்டர் லெவலில் கூட சொல்றேன். ஒருத்தரை பத்தி பேசும்போது அவங்களுடைய அடையாளத்தை பத்தி பேசுறது, கானா வினோத்தெல்லாம் விமர்சிக்கும் போது உனக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு கேட்கறது, அவன் இன்டைரக்டா வந்து அவனுடைய உள்ள இருக்கக்கூடிய அந்த வன்மத்தை வக்கரத்தை உள்நோக்கத்தோடு அவன் கானா வினோத்தெல்லாம் விமர்சிக்கிறான். கானா வினோத்தை மட்டும் இல்லை, அங்கே விமர்சிக்கும் போது எல்லாரையுமே வந்து தரக்குறைவாக தான் இவன் பேசுறான். என்னமோ இவர் வந்து ஒரு பெரிய நடிப்பின் சிகரம் மாதிரி அவன் தன்னைத்தானே உயர்வு மனப்பான்மையா நினைச்சுக்கின்னு மற்றவங்க எல்லாரையுமே தரம் தாத்தி பேசக்கூடியவன். கேரக்டர் லெவல்லையும் மோசமானவன் அவன்.
தரம் கெட்டவர்களை பொறுக்கி எடுத்து வந்து இந்த பிக் பாஸ் நடத்துகிற அந்த டீம் ஓவரால் வந்து தரம் கெட்டு போய்விட்டது. அதை ஒளிபரப்பக்கூடிய விஜய் டிவியும் சரி, அதை வந்து தொகுத்து வழங்கக்கூடிய விஜய் சேதுபதி அவர்களும் சரி, கோமாளித்தனத்துக்கும் கிரிஞ்சிக்கும் துணை போகிறவர்களாக ஆகிவிட்டார்கள். நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி சமூகத்தில் திறமையற்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அதே நேரத்தில் தற்கூரிகளாக கோமாளிகளாக தங்களை முன்னிறுத்தி எதிர்மறை விமர்சனங்களை வைத்து மேலே வந்தவங்களெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஷோவில் கூப்பிட்டு உயர்த்தி காட்டிட்டீங்கன்னா அதோடைய தவறான முன்னுதாரணம் எதுவுமே இல்லை. நல்ல திறமையாளர்கள் மனம் நொந்து போவார்கள். ஓ, இந்த மாதிரி வந்து கிரிஞ்சா ஏதாவது பண்ணணும் போல, இந்த மாதிரி வந்து கேனத்தனமாக கேவலமாக ஆபாசமாக அருவருப்பாக கோமாளித்தனமாக பண்ணணும் போல, அப்போ தான் வந்து பிக் பாஸ்க்கும் கூப்பிடுவாங்க, அப்போ தான் வந்து பல தொலைக்காட்சிகள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நம்மளை கூப்பிடுவாங்க. நாம் திறமையாக வந்து ஒரு பாட்டு பாடுறதோ நடனம் ஆடுறதோ இல்லை நடிக்கிறதோ இந்த மாதிரியான திறமைகளை உள்ளடக்கி உண்மையாக செய்யக்கூடியவர்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்காது போல அப்படின்ற ஒரு தவறான புரிதலை முன்னுதாரணத்தை ஏற்படுத்திடும் அப்படின்னு நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் வலு சேர்க்கிற விதமாக கேவலத்தனமாக இத்தனை வந்து இந்த மாதிரி தற்கூரிகளுக்கு வாய்ப்பு கொடுத்து அதை வந்து உண்மை அப்படின்னு நிரூபித்து காட்டியிருக்கீங்க. அதுக்காக நீங்கள் வெக்க பண்ணணும். Bigg Boss team, Vijay TV, Vijay Sethupathi எல்லாரும் வெக்க பண்ணணும்.